ஓகேவா? இப்போ பாருங்கள், பழம் அதில் 1 2 3 4 5 6 7 8 9 பழம் இருக்குதா? 1 2 3 4 5 6 7 8 9 பழம் இருக்குதா? இதில் ஏதான ஒரு வாழைப்பழம் நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டாலே நான் திரும்ப 9 9 பழம் வரும்.
அது எப்படி?
நீ எடுத்து சாப்பிடு, வரும்.
பெட்டா?
ஆ, பெட்டு.
இந்தா.
இந்தா, இது உன் காசு, இது என் காசு. பாரு, பெட்டு. ஆ, பெட்டு பெட்டு பெட்டு. எதில் நின்னுக்குது? ஒரு பழம் சாப்பிட்டீங்களா? இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9. 1 2 3 4 5 6 7 8 9. நீ பெட்டு தோத்தாச்சு, காசு எனக்கு தான்.
எப்படி எப்படி எப்படி?
சரி, என்ன பாரு,
ஒன் இங்க ஒரு பழம் இருந்துச்சு.
நீங்கள் என்னங்க?
1 2 3 4 5 6 7 8 9.
ஆ, இப்படி.
அப்ப இங்க ஒரு பழம் இருந்தா 10 தான். 1 2 3 4 5 6 7 8 9.
ஆ, முடிஞ்சுச்சு, அவ்வளோதான், அவுட்டு. ஆ, ரைட்.
நான்
திரும்ப இப்படி என்னாலும் 9 பழம் வருதா? இப்படி என்னாலும் 9 பழம் வருதா? இன்னொரு பழம் நீ சாப்பிட்லாம். ஏதான ஒரு பழம் எடுத்து சாப்பிட்லாம். அப்போ உன் திரும்ப 9 மாதிரி வரும். நீ பெட்டுக்கு அப்புறம் வாப்போ.
பெட்டு 100 ரூபா.
ஆ, பெட்டு 100 ரூபா.
நீ கட்டு, எங்க வை.
இந்தா, என் பெட்டு 100 ரூபா, உன் பெட்டு 100 ரூபா. ஆ, பொறுமையாக சாப்பிடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. ஆ, இந்த தோல். ஆ, எண்ணி பாருங்க.
1 2 1 2 3 4 5 6 7 8 9.
ம், என்னங்க சார்? ம், இப்போ இந்த பக்கம் எண்ணி பாருங்க.
1 2 3 4 5 6 7 8 9.
ஆ, முடிஞ்சா? ஆ, கிளம்புங்க கிளம்புங்க. ம். ஆ, ரெண்டு பேர் ரெண்டு லாபம் வந்துச்சு இன்றைக்கி. அடுத்து மூணாவது யார் வரீங்க? அடுத்த போட்டி.
நான் வரேன். இந்தா என்னோட 100 ரூபாய்.
ஆ, கொடுங்க உங்கள் 100 ரூபா. ஆ, ரைட். இங்கே பாருங்க, உங்கள் 100, இது என் 100. இங்கே வைங்க சார், நாங்களே எடுத்து தரோம். ஏன் அவசரப்படுறீங்க?
ஓ.
ஆ, நீங்கள் எண்ணி பாருங்க, பழம் இப்போ எத்தனை இருக்குதுன்னு.
நான் என்ன பாருடா?
ஆ,
1 2 3 4 5 6 7 8 9. 1 2 3 4 5 6 7 8 9.
முடிஞ்சா? ஆல் அவுட்டா? தோத்துட்டீங்களா? ஆ, எழு. கம்பெனிக்கு நீங்கள் லாபம். ஆ, வேறு எதனா கேமுக்கு விளாட்றீங்களாப்பா?
விட்டுரு சாமி, விட்டுரு சாமி.
எதனா காசு வச்சுருக்கிறீங்களா?
இது விட்டுரு சாமி, விட்டுரு சாமி, விட்டுரு சாமி.
காசு இல்லையா உங்ககிட்ட? இல்லையா? ஆ, ரைட். ம்.